ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாதிக்காய் பூனைக்காளி விதைங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை பற்றி தான் வந்து நம்ம அருமையான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற வாழ்க்கை முறை மாற்றத்தால் நிறைய இளைஞர்கள் பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு பிரச்சனையால் பாதிக்கப்படுறாங்க. குடி, புகை, தவறான பழக்கம், மன அழுத்தம், அதிக சூடு, அதிக உடற்பயிற்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா வளராத விதைப்பைகள், இந்த மாதிரி பல காரணங்களால் ஆண்மை குறைபாடு வந்து ஏற்படுதுங்க. அடுத்து இரத்த கொதிப்பு, மன அழுத்தம், சர்க்கரை நோய், தூக்கமின்மை போன்ற காரணங்களினால நீங்கள் வந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு வந்தாலும் நரம்பு பாதிச்சு ஆண்மை குறைபாடு ஏற்படுங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கைகள் நடுக்கம், உடல் சோர்வு, கைகள் நடுக்கம், பயங்கரமாக நடுங்குங்க, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கைகள் நடுங்குறதுனால உங்களுக்கு மூட்டு வலி போன்ற காரணங்கள்னால வந்து உங்களுக்கு கஷ்டம் நிறையவே வந்து இருக்கும். அது போக விந்து நீர்த்து போகுதல், விந்து தானே வெளியேறது, விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிறது, தாம்பத்திய உறவில் திருப்தி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கூட வந்து இல்லாமல் இருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ம அதிகமான மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிருப்பாங்க ரெண்டு பேருமே, ஆண்கள் ஆண் பெண் ரெண்டு பேருமே, தம் தம்பதிகள் ரெண்டு பேருமே. இதை பற்றி தான் இதெல்லாம் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு சூப்பரான வீடியோ பார்க்குறோங்க. இது வந்து ஜாதிக்காய், இது வந்து பூனைக்காளி விதைங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை உடைச்சோம் அப்படின்னா உள்ள பருப்பு இருக்கும். அதை எடுத்து நீங்கள் நெய்யில் வதக்கணுங்க. நெய்யில் வதக்கி அப்புறமா தான் பயன்படுத்தணும். நீங்கள் இதை இந்த இந்த ப்ரொசீஜர் செய்ய உங்களுக்கு தெரியலை அப்படின்னா வந்து இது பூனைக்காளி விதை பொடி, அப்புறம் வந்து ஜாதிக்காய் பொடி பொடியுமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் பொடியாகவே வந்து வாங்கி கூட பயன்படுத்தலாங்க. ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. பூனைக்காளி விதை ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிடணுங்க. இதை வந்து ரெண்டு ரெண்டையுமே வந்து பொடியானாலும் சரி அதை நெய்யில் லைட்டாக வறுத்துக்கிடணுங்க. ஒரு பங்கு ஜாதிக்காய்க்கு ரெண்டு பங்கு அளவு வந்து பூனைக்காளி விதை வந்து பயன்படுத்தணுங்க. இதை பாலில் வந்து கலக்கணும். பொ பொடிகளை வந்து நல்லா கொதிக்க வச்ச பசும்பாலில் வந்து கலந்து டெய்லியும் வந்து காலையிலையும் நைட்லேயும் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து குடிக்கணுங்க. இதை இப்படி ஒரு ஏழு நாள் வந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஆண்மை குறைவு, விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகுங்க. அப்புறம் வந்து விரைப்புத்தன்மை, விந்து நீர்த்து போகுதல், விந்து முந்துதல் பிரச்சனை, தாம்பத்திய உறவுல நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிருங்க. இதை வந்து இயற்கையான வயகரான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. தாம்பத்திய பிரச்சனைகளுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது இந்த ஜாதிக்காயும் பூனைக்காளி விதையுங்க.
ஜாதிக்காய் வந்து ஒரு பங்கு அப்படின்னா பூனைக்காளி விதை ரெண்டு பங்கு அளவு எடுத்துக்கணுங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்தீங்கன்னா பூனைக்காளி இது வந்து அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது ஜாதிக்காய் வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. பூனைக்காளி விதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பால் நல்லா காய்ச்சின பசும்பாலில் இன்னும் இதை வந்து கலந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை வந்து தொடர்ந்து ஏழு நாள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.